Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. அப்போஸ்தலர் நடபடிகள் 10ஆம் அதிகாரம் 38வது வசனம். நசரேயனாகிய இயேசுவை தேவன் பரிசுத்தாவினாலும் வல்லமையினாலும் அபிஷேகம் பண்ணினார். தேவன் அவருடனே கூட இருந்தபடியினாலே அவர் நன்மை செய்கிறவராயும் பிசாசின் வல்லமையில் அகப்பட்ட யாவரையும் குணமாக்கிறவராயும் சுற்றித்திரிந்தார். அல்லேலூயா. எவ்வளோ பெரிய ஒரு ஆசீர்வாதம் பாருங்களேன். இயேசுவின் நாமத்தில் நான் சொல்லுகிறேன், நாம் நல்லா இருக்க வேண்டும் என்பதற்காக இயேசு சிந்தன பரிசுத்த ரத்தத்துக்காய் ஸ்தோத்திரம். கர்த்தருடைய நாம் மகிமைப்பட்டோம். நசரேயனாகிய இயேசுவிற்கு தேவன் எப்படியாப்பட்ட வல்லமை கொடுத்து வச்சிருக்கார் பாருங்க. பரிசுத்தாவினாலும் வல்லமையினாலும் அபிஷேகம் பண்ணினார். நசரேயனாகிய இயேசுக்கே அபிஷேகம் தேவைப்படுகிறது. என் அன்பு சகோதரனே சகோதரியே, உங்களுக்கும் அபிஷேகம் தேவை, எனக்கும் அபிஷேகம் தேவை. அபிஷேகம் இல்லாமல் இந்த பூமியில் நம்மளால் ஜெயிக்க முடியாது. பிசாசின் வல்லமையில் அகப்பட்ட எல்லாரையும் குணமாக்க வேண்டுமானால் நமக்குள்ள ஒரு அபிஷேகம் தேவை, நமக்குள்ள ஒரு வல்லமை தேவை. இந்த உலகத்தில் இருக்கிற ஜனங்கள் ஆண்டவருடைய அன்புக்குள்ளே வராது இருக்கிறதுக்கு காரணம் நமக்குள்ள போதுமானபடிக்கு அபிஷேகம் இல்லை. அந்த அபிஷேகம் நமக்குள்ள ஓட வேண்டும், நீரூற்றாய் ஓட வேண்டும், நீரூற்றாய் ஓட வேண்டும். அருமையான அந்த ஆகார் தன்னுடைய பிள்ளை சாகிறதை எப்படி பார்ப்பேன் என்று சொல்லி கல்லறி தூரம் அப்பால போய் காத்திருக்கிறாங்க, அழுது கொண்டு இருக்கிறாங்க, கண்ணீர் வடிக்கிறாங்க. வானத்தில் தூதன் தோன்றுகிறார். ஆகாரே, ஏன் பயப்படுகிறாய்? ஏன் கலங்குகிறாய்? ஏன் அழுகிறாய்? ஏன் துன்பமாயிருக்கிறாய்? கவலைப்படாதே. பிள்ளையின் சத்தத்தை தேவன் கேட்டார். அங்கே ஒரு நீரூற்றை உண்டாக்கி விட்டார். என் அன்பு சகோதரன் சகோதரி, இதை கேட்டுக்கொண்டிருக்கிறவர்களுக்கு பரிசுத்தாவின் அபிஷேகம் அவசியம் தேவை. உங்கள் அருகில் பரிசுத்தாவின் அபிஷேகத்தை நீரூற்று உண்டாகிறது. உங்களிடத்தில் ஒரு நீரூற்று உண்டாகிறது. நசரேயனாகிய இயேசப்பா, நம்முடைய வாழ்க்கையில மிகப்பெரிய நன்மையை கொடுங்கப்பா என்று நாம் கேட்கிறோம். அவர் பாருங்க, பண்டிகையின் பிரதான நாளில் கடைசி நாளில் இயேசு எழுந்து நின்று சத்தமிட்டு, ஓ தாகமாக இருக்கிற நீங்கள் எல்லா இடத்துல வாருங்கள் அப்படின்னு சொல்றார். தாகமாக இருக்கிறவர்கள் அவரிடத்தில் வந்தால் அவர் உள்ளத்திலிருந்து ஜீவத்தினுள்ள நதிகள் புறப்பட்டு ஓடும். அவரவர்கள் உள்ளத்திலிருந்து ஜீவத்தினுள்ள நதிகள் புறப்பட்டு ஓடும். இயேசுவின் நாமத்தில் சொல்லுகிறேன், நசரேயனாகிய இயேசுவிற்கே பரிசுத்தாவின் அபிஷேகம் தேவைப்படுகிறது. நீங்கள் நானும் எம்மாத்திரம் பரிசுத்த அபிஷேகம் இல்லாமல் நம்மளால் ஒன்றும் செய்ய முடியாது, ஜெயிக்க முடியாது, எந்த போட்டியிலும் கலந்து கொள்ள முடியாது. அபிஷேகம் இருந்தால்தான். நசரேயனாகிய இயேசுவை தேவன் பரிசுத்த ஆவியினாலும் வல்லமையினாலும் அபிஷேகம் பண்ணினார். தேவன் அவருடனே கூட இருந்தபடியினாலே அவர் நன்மை செய்கிறவராயும் பிசாசின் வல்லமையில் ஆகப்பட்ட யாவரையும் குணமாக்குகிறவன் சுற்றி திரிந்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். நன்மை நமக்குள்ளே செய்யலை அப்படின்னு சொன்னால், நன்மை செய்கிற எண்ணங்கள் நமக்குள்ளே இல்லை அப்படின்னு சொன்னால், பரிசுத்தவின் அபிஷேகம் இல்லை, வல்லமை இல்லை.
பிசாசின் வல்லமையில் அகப்பட்டவர்களை குணமாக்க முடியல அப்படின்னு சொன்னால் நமக்குள்ள பரிசுத்தவின் அபிஷேகம் இல்லை, வல்லமை இல்லை. நன்மை செய்ய நம்ம இந்த உலகம் முழுக்க இருக்கிற ஜனங்களுக்கு நம்ம ஓடி போய் ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்தாமல் இருக்கிறோம் அப்படின்னு சொன்னால் நமக்குள்ள பரிசுத்தவின் அபிஷேகம் இல்லை, வல்லமை இல்லை. என் அன்பு சகோதரனே, சகோதரியே, நீங்கள் எங்கே போனாலும் வந்தாலும் இயேசு அப்படி அன்பை குறித்து பேசிக்கிட்டு இருக்கிறீங்களா? அவருடைய பாசத்தை குறித்து பேசிகிட்டு இருக்கீங்களா? விசுவாசத்தோடு நீங்கள் சொல்லிட்டு இருக்கீங்களா? தேவன் என்னை தேடி வருவார், எனக்கு அபிஷேகிப்பார், எனக்காக உதவி செய்வார், எனக்கு அற்புதம் செய்வார்னு காத்துட்டு இருக்கீங்களா? தேவன் ஒரு அற்புதம் செய்ய வல்லவராக இருக்கிறார். அன்பு சகோதரனே, சகோதரியே, இன்று உங்களுடைய அபிஷேகத்தினால், இன்று உங்களை பரிசுத்தாவியினால், இன்று உங்கள் வல்லமையினால், இன்று நன்மை செய்வதற்காக உங்களுடைய கால்கள் ஆயத்தமாக்கப்படுகிற நாள், இன்று கர்த்தருக்காக வைராக்கியமாக ஓடுகிற நாள். எத்தனையோ ஜனங்கள் குணம் இல்லாமல் இருக்கிறாங்க, சந்தோஷம் இல்லாமல் இருக்கிறாங்க, வியாதியில் தடுமாற்றிருக்கிறாங்க, சரீரத்தில் வேதனையில் தடுமாற்றிருக்கிறாங்க. இன்னைக்கு கர்த்தர் குணமாக்குகிற கிருபையை கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கிறார். உங்களோட வாயின் வார்த்தைகள் அந்த வல்லமை கர்த்தர் ஊற்றுகிறார், அந்த அபிஷேகத்தை கர்த்தர் கொடுக்கிறார். நான் சொன்னாங்க, இயேசு எங்கெங்கெல்லாம் போனாரோ அங்கெல்லாம் நன்மை உண்டானது, அற்புதம் நடந்தது, அதிசயம் நடந்தது. இன்னைக்கு அந்த இரட்சகர் உங்களையும் என்னையும் அவர் விரும்பின இடத்தில் போகும்படியாக கர்த்தர் துரிதப்படுத்திக் கொண்டிருக்கிறார். இன்னும் ஏன் தாமதம்? இன்னும் ஏன் தாமதம்? எழும்புவோம், அவருடைய நாமத்துக்காக மகிமைப்படுத்துவோம். இந்த இரண்டாவது ஞாயிற்றுக்கிழமைக்கு நேராக வந்துவிட்டோம். 1ஆம் தேதி பிறந்தது தெரியல, இன்னைக்கு 12ஆம் தேதிக்குள்ளே ஓடி வந்துட்டோம். என் அன்பு சகோதரனே, சகோதரியே, தேவனுடைய நாமத்திற்காக இன்னைக்கு ஓடுங்கள். பரிசுத்த அபிஷேகத்தை பெற்று அவருக்காக ஷைன் பண்ணுங்கள். பரிசுத்தவின் வல்லமையை பெற்று அவருக்காக ஓடுங்கள். அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்த இப்பொழுதே நீங்கள் எழும்புங்கள். கர்த்தர் உங்களோடு கூட இருக்க வேண்டுமானால் நன்மை உண்டாகும். பிசாசின் வல்லமையில் அகப்பட்ட எல்லாரையும் குணமாக்குகிற கிருபையை கர்த்ததுனால இதை கேட்டுக்கொண்டு கர்த்தர் கொடுக்க பெருமையாக இருக்கிறார். ஆண்டவரே, அற்புதம் செய்து கை ஸ்தோத்திரம். உங்கள் பிரியமுள்ள ஆசீர்வாதத்தால் நிரப்பும், உங்கள் இரக்கமுள்ள ஆசீர்வாதத்தால் நிரப்பும். ஆண்டவர் எங்களையும் அதே பரிசுத்தாவின் வல்லமையினாலும் பரிசுத்தாவின் அபிஷேகத்தினாலும் பரிசுத்தாவின் கிருபையினாலும் எங்களை நிரப்புங்க. ஆண்டவரே, நீர் எங்களை நிரப்புவதற்கு ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆமென், ஆமென், ஆமென்.